வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
ஹரியானால இன்னைக்கு சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நிலையில காங்கிரசுக்கு நீங்க அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கும் மற்றும் பாஜகவுடைய அட்டூழியங்களுக்கு எதிரான உங்கள் ஆயுதமா மாறும்னு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi தெரிவிச்சிருக்காரு. ஹரியானால மொத்தமா இருக்கக்கூடிய 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்னைக்கு ஒரே கட்டமா வாக்குப்பதிவு நடக்குது. இந்த தேர்தல்ல 2,03,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவங்களா இருக்காங்க. தற்போதைய முதல்வர் nayansinghsaini, முன்னாள் முதல்வர் பூபேந்திர சிங் உள்ளிட்டோர் தேர்தல்ல போட்டியிடுறாங்க. 90 தொகுதிகள்ல 1031 வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. ஹரியானால மூன்றாவது முறையா ஆட்சியை பிடிக்க பாஜக முயற்சி பண்ணுது. அதே நேரம் 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஆட்சியை பிடிக்க காங்கிரஸ் கட்சி தீவிரம் காட்டிக்கிட்டு இருக்கு. நடந்து முடிஞ்ச ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகளோட ஹரியானா தேர்தல் முடிவுகளும் வரக்கூடிய 8ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த நிலையில எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்க பதிவுல, ஹரியானாவுடைய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு மாநிலத்துல மிக முக்கியமான தேர்தல். மாநில மக்கள் அனைவரும் தங்களோட வீடுகளை விட்டு வெளியே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறேன். விவசாயிகள் செழிப்புக்காக, இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக, பெண்களுடைய பாதுகாப்பு மற்றும் மரியாதைக்காக, ஒவ்வொரு பிரிவினருடைய பிரதிநிதித்துவத்துக்காக, சமூக பாதுகாப்புக்காக, ஒவ்வொரு குடும்பத்தோட மகிழ்ச்சிக்காக காங்கிரசுக்கு நீங்க அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அரசியல் சாசனத்தையே பாதுகாக்கும் மற்றும் பாஜகவுடைய அட்டூழியங்களுக்கு எதிரான உங்களுடைய ஆயுதமா மாறும். ஹரியானால 36 சமூகங்களுடைய ஆட்சியை அமைக்கணும். அனைவருடைய பங்கேற்புடன் கூடிய அரசுதான் நீதிக்கான அரசு. அதுக்கு நீங்க காங்கிரசுக்கு வாக்களிக்கணும், காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. முன்னதா rahulgandhi தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல நேற்று வெளியிட்ட பதிவுல, பாஜகவால உருவாக்கப்பட்ட வேலையில்லா திண்டாட்டம் ஹரியானாவுடைய வேர்களையும் இளைஞர்களுடைய எதிர்காலத்தையும் மாநிலத்தோட பாதுகாப்பையும் நெருக்கடியில தள்ளியிருக்கு. இன்னைக்கு இந்தியால வேலைவாய்ப்பின்மை விகிதம் அதிகம் இருக்க மாநிலம் ஹரியானா. இதுக்கு காரணம் கடந்த 10 ஆண்டுகள்ல மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் ஒவ்வொரு அமைப்பின் முதுகெலும்பையும் பாஜக உடைச்சிடுச்சு. போதை பழக்கத்தால இளைஞர்களுடைய திறமை வீணாகுது. விரக்தி அடைந்த இளைஞர்கள் குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க. குடும்பங்களும் சீரழியுது. ஹரியானால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா 2 லட்சம் பேருக்கு நிரந்தர வேலை வழங்கப்படும். போதையில்லா மாநிலமா மாற்றப்படும். ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியா இருக்கும்னு rahulgandhi தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கும் வாக்குப்பதிவு தொடங்கிய சில மணி நேரங்கள்ல rahulgandhi தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்க பதிவு வாக்குப்பதிவுலையும் எதிரொலிக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.